Linagliptin இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. நீங்கள் உணவுடன் அல்லது இல்லாமல் இந்த மருந்தை உட்கொள்ளலாம். சில பொதுவான பக்க விளைவுகள் பின்வருவனவற்றை உள்ளடக்கும். தலைவலி, மூக்கு ஒழுகுதல் அல்லது அடைப்பு, தொண்டை கரகரப்பு போன்ற சளிக்காய்ச்சல் அறிகுறிகள் அல்லது தசை மற்றும் மூட்டு வலி. மிக அரிதாக இந்த மருந்து கொப்புளங்கள் அல்லது புண்கள் உருவாவதை ஏற்படுத்தும். மற்றொரு அரிய பக்க விளைவு என்னவென்றால் இது கணையம் எனப்படும் பான்கிரியாஸ் வீக்கத்தை ஏற்படுத்தலாம். அறிகுறிகளில் உள்ளடங்கும் வயிறு அல்லது முதுகு பகுதியில் கடுமையான வலி, தொடர்ச்சியான குமட்டல் மற்றும் வாந்தி அல்லது காய்ச்சல். இந்த அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் இந்த மருந்தை நிறுத்திவிட்டு உடனடியாக மருத்துவரை அணுகவும். இந்த மருந்துடன் மது அருந்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் இது வீக்கமடைந்த கணையம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது.